இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னென்னா மீன் குழம்பு. இந்த மீன் எப்படி கழுவுறதுன்னு முதல்ல உங்கள்கிட்ட ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இங்கே பாருங்க, அடுப்பு சாம்பல் இருக்குல்ல, நம்ம ராட்டி வச்சு இருப்போம்ல அந்த சாம்பல், அதை போட்டு இந்த பாருங்க, இதை வந்து இதெல்லாம் இப்படி தேய்க்கணுமா. இப்படி தேய்ச்சாதான் அந்த வளவளப்பு இதெல்லாம் போயிடும். இங்கே பாருங்களேன், இப்படி தேய்ச்சி இங்கே பாருங்க போட்டிருக்கேன் பாருங்கள். இங்கே பாருங்க, தேய்ச்சி காட்டுறேன் பாருங்க, நல்லா இருக்கும். கழுவிட்டோம்னா அடுப்பு சாம்பல் இருக்கு இல்லையா, அந்த சாம்பலில் இங்கே பாருங்களேன் அந்த செதில்லாம் வருது பார்த்தீங்களா, இந்த செதில் செதிலாக எல்லாம் வந்துடும். இந்த சுற்றிலும் இருக்க செதில்லாம் அதுக்கு தான். அப்புறம் தண்ணிக்குள்ளேயே கிடக்காத அந்த வளவளப்பு இதெல்லாம் போயிடும். இந்த இதெல்லாம் இங்கே பாருங்க, அந்த செதில்லாம் வருது பாருங்க. இங்கே பாருங்க, செதில் செதிலாக வருதுங்களா. இந்த பாருங்க, இதில் போட்டிருக்கேன். இந்த அடுத்தது பாருங்க செய்கிறேன். பார்த்தீங்களா, அந்த வளவளப்பு தன்மையெல்லாம் போகுது பாருமா. ம் எப்படி கழுவி எப்படி நாங்கள் குழம்பு வச்சு எப்படி வறுக்கிறோங்கிற நாங்கள் சொல்கிறோம். இப்போ கழுவுறதை காட்டுறோம் பாருங்கள். இந்த அவ்வளோதான். இன்னும் ரெண்டு இதுன்ட்டு இந்த கழுவ போகிறோம் பாருங்கள். என்னென்ன போட்டு அதை கழுவுனா அந்த வாடை இல்லாமல் நல்லா இருக்குங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள். இந்த பாருங்க, இப்போ இந்த துண்டு இருக்கு இல்லையா, இங்கே ஒரு இந்த சாம்பல் தொட்டுட்டு இந்த கருங்கல் வச்சுக்கணுமா. இந்த மாதிரி கருங்கல்ல வச்சு தேய்ச்சி கழுவுனிங்கன்னா நல்லா இங்கே பாருங்க அந்த வளவளப்பெல்லாம் போயிடும். வெள்ளை வெளேர்னு இருக்கும் மீனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெள்ளை வெளேர்னு நல்லா பளிச்சுன்னு இந்த வாடை கிடை இல்லாமல் இருக்கும். மீன் சாப்பிடுங்க, நல்லது இருக்கும். இந்த பாருங்க, ஆ அவ்வளோதான் கழுவிட்டேன்னா. இந்த பாருங்க, இப்போ வந்து இதை கழுவி எப்படி கழுவுறதுன்னு உங்களுக்கு காட்டுறேன். எத்தனை கழுவு கழுவுறேன்னு பாருங்கள். இப்போ இதை ஒரு கழுவு கழுவிட்டேன்னா ஆ பாருங்கள், கழுவையிலே வெள்ளையாக இருக்குது. என்ன தண்ணி ஊற்றி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு குழம்பு வச்சு இன்றைக்கி வறுத்து எப்படின்ற காட்டுறேன் பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்கள் சொல்லுவீங்க. இங்கே பாருங்க, இந்த மீன் இது பாருங்கள், கண் வேணால் வச்சுக்கலாம். நாங்கள் கண்ணை எடுத்துட்டோம், இதுலேயும் கண் எடுக்கணும். இல்லாட்டி இங்கே பாருங்க, இதெல்லாம் கண்ணெல்லாம் எடுத்துக்கிட்டோம். இதுலேயும் எடுத்துருவேன். பிடிச்சா வச்சுக்கலாம். இங்கே பாருங்க, இந்த உள்ளுக்குள்ளே இருக்குல்லம்மா, இந்த பாருங்களேன், இந்த உள்ளுக்குள்ளே இருக்க இந்த பாருங்க, இந்த கருப்பெல்லாம் இங்கே பாருங்க, இப்படி எடுத்துடணும் பார்த்தீங்களா. இப்போ பாருங்கப்பா, வெள்ளை வெள்ளையர்னு இருக்கு பாருங்க, இந்த உள்ளுக்குள்ளே இருக்க கருப்பெல்லாம் அதெல்லாம் வந்துடும். சுத்தமாக இருக்கும் மீன். நம்ம என்னென்னு இங்கே பாருங்க. ஆனால் நான் நாராயணா நாராயணான்னு சொல்லிட்டு மீன் சாப்பிட்டேன்னு நினைக்காதீங்க. நான் சாப்பிட மாட்டேன். ஆனால் வந்து அதை செஞ்சு கொடுப்பேன் இந்த பிள்ளைங்க எல்லாம் சாப்பிட்டுன்ட்டு சுத்தமாக. ம் பார்த்தீங்களா, உள்ளுக்குள்ளே இருக்க கருப்பெல்லாம் பார்த்தீங்களா போயிடுச்சு பார்த்தீங்களா, நல்லா வெள்ளையாக இருக்கு பாருங்க உள்ளுக்குள்ளே எல்லாம். அங்கே பாருங்க, இன்னும் கழுவேன், இருந்தாலும் உங்கள்கிட்ட காட்டுறேன். இங்கே பாருங்க. ம் அந்த தண்ணி எடு தம்பி.
ரெண்டு மூணு கழுவு கழுவாமா. கழுவிட்டு இந்த அடுத்தது கல் உப்பு போட்டு இதை இப்படியே உலசணுமா. உலசி கழுவணும். நல்லா உலசி கொஞ்சம் நேரம் அப்படியே பரட்டி விடுங்க. அதில் இருக்கிறதெல்லாம் வந்துடும். கொல கொழப்பு தன்மை இருக்குல்ல, வள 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 வளன்னு இருக்கிறதெல்லாம் வந்துடும். ஆஃப் பண்ணிடு.
ம்.
இங்கே பாருமா, ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் இங்கே பாருங்க, இப்படியே பரட்டி பரட்டி விட்டு இப்படியே கழுவுனீங்கன்னா இந்த பாருங்க வந்துடுச்சா. இப்போ திரும்ப கழுவணும். கழுவிட்டு திரும்ப இப்போ இதில் மைதா மாவு போட போகிறோம் பாருங்க. அடுத்தது இதை கழுவிட்டு மைதா மாவு போட்டு அதை ஒரு கழுவு கழுவிட்டு மஞ்சத்தூள் ஒரு பார்த்தீங்களா, அந்த கொலகொலப்பு தன்மையெல்லாம் வந்துடும். அதுக்காக தான் இந்த மைதா மாவு போட போகிறோம் பாருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இது கவுள் அடிக்காது, அதுக்காக தான். இங்கே பாருங்க, கொஞ்சம் போட்டு கழுவ போகிறோம். வெள்ளையாகவும் இருக்கும் உங்களுக்கு, வந்து கவுளும் அடிக்காது. இங்கே பாருங்கம்மா, இப்போ பாருங்களேன், அது மாதிரியே இந்த உப்பு போட்டு உலசணும்ல அலசணும்ல, அதே மாதிரியே பாருங்கள் அலசிருக்கேன்னா அலசிட்டேன். கொஞ்சம் நேரம் அலசினேன். இந்தாங்க, இப்போ மஞ்சள் பொடி அடுத்தது போட்டு வச்சுட்டு உங்களுக்கு என்னென்ன கலவை சேர்க்குறதுன்னு இந்த அப்புறம் காட்டுறேம்மா. கை காலெல்லாம் கழுவிட்டு இது வருமா. அடுத்தது மஞ்சள் பொடி. இதை வந்து நான் அப்படியே அமுக்கி வச்சிடுறேன். என்னென்ன போடுறேன்ட்டு உங்களுக்கு நான் வந்து இப்போ சொல்கிறேன். இதில் இதிலே உங்களுக்கு வந்து வறுக்கிறதுக்கு குழம்புக்கு எல்லாத்துக்கும் எடுத்து வச்சுக்கணும். அதை வந்து இந்த இப்போ நான் வந்து என்னென்ன சேர்க்குறேன்னு காட்டுறேன். மஞ்சள் பொடி போட்டு, ஏன்னா அந்த இது இருக்காது உங்களுக்கு கவுள் இது, அதுக்காக தான் இவ்வளோ பாருங்கள் பள பள பளன்னு இருக்குது பாருங்கள் நல்லா. இதில் நான் அடுத்தது நம்ம மஞ்சள் சேர்க்க வேணாம். நம்ம போட்டு இது வறுக்கிறதுக்கு குழம்புக்கெல்லாம் சேர்ப்போம்ல, இதில் போட்டிருக்கோம்ல, அது வாசி அதில் குறைச்சிக்கலாம் நம்ம. என்னடான்னு எங்கள் பாப்பா சொல்கிற மாதிரி இதை இருக்கலாம். அப்புறம் பூண்டு, வெங்காயம், இஞ்சி இந்த வருமா இதில் அம்மியில் வச்சு நான் அரைக்க போகிறேன். அது பாருங்கள், மிளகு, ஜீரகம், அப்புறம் இந்த பாருங்க மிளகாய் மிளகாத்தூள், மஞ்சள் பொடி, இதெல்லாம் அப்புறம் கலக்கையில் உங்கள்கிட்ட இதுங்கிறேன். அரைச்சிட்டு இந்த கார்ன்ஃப்ளவர் மா இந்த பாருங்க கார்ன்ஃப்ளவர் மாவு, உப்பு நான் அரைச்சிட்டு இதை இந்த மாதிரி இப்போ அரைக்க போகிறேன் பாருங்க.
ஆ.
அப்புறமா இதெல்லாம் வச்சு அரைக்கிறேம்மா. அரைச்சி அதில் நேவாக அரைச்சிக்கணுமா. அரைச்சி அந்த மீனில் வந்து கலக்கணுமா. இதில் போட்டிருக்கேம்மா. அம்மியில் அரைச்சி வச்சு இந்த பாருங்க கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அதுக்கு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அப்புறம் இந்த பாருங்க உப்பு, இந்த பாருங்க கொஞ்சமாக, இந்த பாருங்க கொஞ்சமாக போட்டுக்கோங்க உப்பு. ஏற்கனவே நம்ம உப்பு போட்டு இதுன்னு இருக்கோம், இதை வச்சு கொஞ்சமாக போட்டுக்கிறேன். இந்த பாருங்க இப்போ நான் எல்லாம் இப்போ பிரியாமல் இருக்க அந்த மசாலாமா இந்த மாதிரி எல்லாம் கலந்து வச்சுருவேன். கலந்து ஒரு மணி நேரம், ஏற்கனவே நம்ம மஞ்சள் பொடி போட்டிருக்கோம், அதை வச்சு போட வேண்டியதில்லை. இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு மணி நேரம் கொஞ்சம் ஊறட்டும். ஊறினோன்னே தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள் எல்லாம் சேர்ந்து வருது பாருங்கள். மசாலா சேர்க்குறேன் பாருங்கள். இந்த ஒரு மசாலா சேர்த்தாச்சு பாருங்கள். ஆ சரி சரி ரைட்டு. இந்த பார்த்தீங்களாம்மா எப்படி வேகுது பார்த்தீங்களாம்மா? நீங்கள் தோசைக்கல்ல கூட போட்டுக்கலாம், இதுலேயும் வேக வைக்கலாம். இந்த பாருங்கள், இதை பாருங்கள் போட்டுட்டு உங்களுக்கு இதை காட்டுறேன். இந்த பாருங்கள் ஒன்று எடுத்துட்டு இப்போ வெந்துட்டு உங்கள்கிட்ட காட்டணுன்னா காட்டுறேன். செவக்கட்டுமா, இந்த செவந்துருச்சுங்களா? இங்கே பாருங்க, இங்கே பாருங்கள். நீங்கள் தோசைக்கல்ல கூட போட்டுக்கலாம். இது நான் இதை போட்டுட்டு எல்லாத்தையும் வச்சு அப்புறம் காட்டுறேம்மா. அம்மா இங்கே பாருங்களேன், இந்த பாருங்க மீன் இப்போ பொரிச்சு எடுத்தாச்சு, ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதோ வெந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் மீதி வச்சுருக்கேன் பாருங்கள். அதை ஈவினிங் பிள்ளைகளுக்கு சூடாக போட்டு கொடுக்கலான்னு. நாராயணா இங்கே பாருங்கள், நான் வந்து என்னடா நாராயணா கும்பிட்றேன்னு நினச்சிட்டு மீன் வறுக்க சொல்கிறேன். எங்கள் பேர பிள்ளைங்க சாப்பிடுங்க. அப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் இது கலவை கலக்கலாமா, ஒரு அரை எலுமிச்சை அதில் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு ஊற்றி செஞ்சீங்கன்னா நல்லா டேஸ்டி கொடுக்கும். சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும்.